Chennai central metro rail நிலையத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 1.85 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள சென்னை புத்தக பூங்காவை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்துள்ளார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
புத்தக பூங்காவிற்கான கல்வெட்டை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை
இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். இந்த புத்தக பூங்கா பற்றியும் முதலமைச்சர் அதை திறந்து வைக்கிறார், அது பற்றியும் மேலும் தகவல்கள் என்னென்ன?
சென்னை புத்தக பூங்காவை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் 10,000 புத்தகங்கள் இடம்பெறும் வகையில 1,85,00,000 மாபெரும் புத்தக பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். வாசிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக மக்கள் அதிகம் கூடும் இடங்கள்ல புத்தக பூங்காக்கள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இதையடுத்து சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் 1,85,00,000 ரூபாய் மதிப்பில் மாபெரும் புத்தக பூங்கா என்பது தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகத்தின் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அகராதி, அரசியல், இலக்கியம், கல்வியியல், இயற்பியல், வேதியியல், கணிதவியல், தாவரவியல், விலங்கியல் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளின் கீழே இந்த புத்தகங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள், உயர்கல்வி நூல்கள், கீழடி நூல்கள், சிறார் நூல்கள், கதை, கவிதை உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளிலும் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளிலும் ஆங்கிலம் மட்டுமின்றி மொழிபெயர்க்கப்பட்ட உலக மொழி புத்தகங்களும் இந்த புத்தக பூங்கால இருக்கிறது. சுமார் 10,000 புத்தகங்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்றிருக்கிறார்கள். புத்தக பூங்காவை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். அதன் நேரடி காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.